அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா அரினா மனாசிகனா வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரலீனா பில்லாஹி ரப்பம் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியம் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஉல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா வ யக்திர் வ ஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா வமல் ஹயாத்துத் துன்யா ஃபில் ஆஹிரா இல்லா மதா. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லருளும் அஃபுவும் ஆஃபியத்தும் பரக்கத்தும் நியமத்தும் ஹயாத்தும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகுவதுடன் என் உயிருக்கும் மேலான அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா தாஹா சல்லல்லாஹு அலைஹி வாலி வஸல்லத்துடைய ஷஃபாத்தும் துவாவும் முழு சமூக மக்களின் மீதும், குறிப்பாக நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, உற்றார் உறவினர், நம்முடைய வாரிஸ் கியாம நொடிநாள் வரை அனைத்து மக்களின் மீதும் என்றென்றும் ஹிதாயத்தும் நிஅமத்தும் அஃபும் ஆஃபியத்தும் ரிசுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நிரந்தரமாக அல்லாஹ் கியாம நாள் வரை நம்முடைய வாரிசுகளுக்கு வழங்கிடுவானாக. ஹிதாயத்தில் அமல் செய்யும் மக்பூலான அமல்களை அல்லாஹ் நமக்கு பதிவு செய்து கொடுத்து கபூல் செய்வானாக. நம்மை விட்டும் மறைந்த, நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சத்திய சீலர்களான சஹாபாக்கள், அசாபுல் பத்ரியின், உஹதியின், ஹந்தக்கியின், முஹத்திசீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள் ஷரியத்தை வடிவெடுத்து குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸை கொண்டு அடையாளம் காண்பித்து நல்ல பல அமல் செய்து வைத்த சுலகாக்கள், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம் முன்னால் வாழ்ந்த மறைந்த நம்முடைய மூதாதையர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் கண்ணு கட்டிய தூரம் கபரை வெளிச்சமாக்கி அவர்களை ஆழா உயர்வான தர்ஜாவை கொடுத்து முழு உலகத்திலும் இஸ்லாமியர்களை தலை நிமிர்ந்து வெற்றி வாகையோடு அல்லாஹ் ஆக்கி வைத்து முனாஃபிக்கீனுடைய தன்மையிலிருந்து அனைவரையும் அல்லாஹ் மிக மிக உயர்ந்தவர்களாக ஆக்கி தந்தருவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தை பொறுத்தவரை மூன்று காரணங்களால் நிலையை நிப்பாட்டி வச்சிருக்கான். ஒன்று, அவனது அருள் குடைகள். அல்லாஹு எபுசுத்து ரிஸ்கலிமை யஷா, அல்லாஹுடைய அருள் கொடை. இந்த அருள் கொடை பல்வேறான துறைகளிலே அல்லாஹ் உள்ளடக்கி வைத்திருக்கின்றான், தன்னுடைய அதிகாரத்துக்கு கீழ் வைத்திருக்கின்றான். இரண்டாவதாக, மனிதர்கள் முயற்சியின் மூலமாக அந்த அருள் கொடைகளை தாராளமாக பெற்றுக்கொள்ளும் பொருட்டு அவர்களுக்கு அதை அல்லாஹ் விரித்து வைத்திருக்கின்றான். மூன்றாவதாக, எந்த ரிசுக்கை நாம் பெற்றோமோ, ஒன்று அல்லாவுக்கும், ஒன்று நமக்கும், ஒன்று ஏழை எளியோர்கள் சொந்த பந்தங்களுக்கும் தீனுக்குமாக செலவு செய்கின்ற ஒரு அருள் பாக்கியம். இந்த அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பாதையில் செலவு செய்கின்ற அருள் பாக்கியம் இருக்க, அது அல்லாஹ் நாடியவர்களுக்குத்தான் கொடுப்பான். யுதாயிஃபு லிமன் யஷா, அதற்கு பகரமாக ஒட்டுக்கு இரட்டிப்பாக அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக இருக்கான். அப்போ அல்லாஹு எப்சுத்துருக்கு ரிஸ்க் லிமன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு ரிசுக்குகளை விரித்து விசாலமாக ஆக்கி வச்சிருக்கான். வயக்குதிர், நாடியவர்களுக்கு மிக்தார் ஓரளவு கட்டுப்பாட்டோடு வச்சிருக்கான். நாடியவர்களுக்கு விசாலமாக தர்றான், அல்லாஹ் நாடியவர்களுக்கு அதை கட்டுப்பாடோடு வச்சிருக்கான்.
வஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா, யாருக்கு ரிஸ்கை விசாலமாக கொடுக்கப்பட்டதோ அந்த மக்கள் உலகத்தை கொண்டு அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றனர். சந்தோ உலகத்தை கொண்டு அவர்கள் மகிழ்வாக இருக்கின்றார்கள். வமல் ஹயாத்துத் துன்யா, உலகம் என்றால் என்ன? வஃபில் ஆகிரத்தி இல்லாமதா, மறுமையை பார்க்கும்போது இந்த உலக சுவண்டிகள் யாருக்கெல்லாம் விரித்து விசாலமாகி தந்திருக்கின்றானோ அது மறுமையை பொறுத்தவரை ஒரு அற்பமாக சுகண்டிகளாகத்தான் இருக்கு என்று இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிடுறான். இப்போது உலகத்தில் ஒரு மனிதனுக்கு அதிகமானா சந்தோஷப்படுறான், உலகத்துடைய பொருளாதாரங்கள் மூலங்கள் குறைந்தா கவலைப்படுறான். ஆனால் அல்லாஹ் எப்பவுமே மூமின்களை கஷ்டப்படுத்த நாட மாட்டான். இந்த உலகத்துடைய மிக்தார் பொருள்கள் ஓரளவு நிர்ணயிக்கப்பட்டு அல்லாஹ் கொடுத்திருந்தான்டா அவனுக்கு மறுமையை பொறுத்தவரை அதிகமாக விசாலமாக அல்லாஹ் நிறைய வச்சிருக்கான் என்று தான் அர்த்தம். என் உயிர் தாகா ஸல்லல்லாஹு அலைஹி வாலி வஸல்லம் சொன்னாங்க, அத்துன்யா மல்லா தாரலஹு, நிறையா சொத்து பத்துக்கள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. மறுமையில் எவனுக்கு அங்கே சொத்து இல்லையோ வீடு இல்லையோ அல்லாஹ்வுடைய நியமத்து இல்லையோ அவர்களுக்கு இந்த உலகத்தை அல்லாஹ் நிறையா கொடுத்துருவான். யாருக்கு இந்த உலகத்தில் அதிகமாக கொடுத்துட்டானோ அவர்களுக்கு வந்து மறுமையை பொறுத்தவரை ஒரு அற்பமான சுவண்டி தான் இந்த உலகத்தில் விரிவாக்கம். அவனுக்கு வேண்டாம் காரு பங்களா சொத்து சுகம் போக்குவரத்து எல்லாம் இருக்கலாம். மறுமையை பொறுத்த வரைக்கும் இவைகளெல்லாம் ஒரு சூழல் சுருளுக்கு வராது, ஒரு நுக்தாவுக்கு வராது. அப்போ இந்த உலகத்தில் உண்டானவை மதா உத்துன்யா கலீல், என்னதான் விரிவாக அல்லாஹ் கொடுத்தாலும் அது கொஞ்சம்தான். உலகத்தில் என்னதான் மனிதனுக்கு வசதியை கொடுத்தாலும் அந்த சுவண்டிகள் என்ன கொஞ்சம்தான். இந்த கொஞ்சத்தை கொண்டு இவர்கள் சந்தோஷம் அடைகிறாங்க. ஆனால் மறுமையை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்பமான சுகண்டிகள் தான். மூமின்களுக்கு சிலர்களுக்கு மூமின மூமின்களுக்கு இஸ்லாத்தில் உண்டான அமல்களை செய்வதற்கு முற்படக்கூடியவர்களுக்கு முற்பட்டவர்களுக்கு சில நிர்ணயத்தோடு அல்லாஹ் வச்சிருப்பான், ஒரு கட்டுப்பாடோட.
அப்போ அந்த மக்கள் அல்லாஹ் நமக்கு இப்படி வச்சிருக்கானே, ஓரளவு உலகத்தில் வசதி இல்லையே, நம்ம கஷ்டப்படுறோமே என்று புலம்பாமல் இருக்கும்போது இம்மையை விட மறுமையில் இவர்களுக்கு அதிக உபரியான செல்வாக்குகளை அல்லாஹ் கொடுக்குறான். இந்த உலக வாழ்க்கை ஒரு அறுபது ஆண்டுகள் முடிந்துவிடும். மன்னனுடைய வாழ்க்கைக்கு கணக்கில்லை. அல்லாஹ் எவ்வளோ நாடுறானோ அந்த அளவுக்கு மண்ணோட மண்ணறையுடைய வாழ்க்கை இருக்கு, அதுக்கு முடிவில்லை. இப்போ நம்முடைய தாய் தந்தையர்கள் வஃபாத்தாகி எத்தனை ஆண்டு வருது, நம்முடைய பாட்டன் பூட்டி, அதே மாதிரி சத்திய சீலர்களான இமாம்கள், சஹாபாக்கள், நமக்கு கொடுத்த ஓதி தந்த உஸ்தாதுகள் இப்போ மௌத்தாகி எவ்வளோ நாளாகுது. இப்போ அதை காப்ப அதை பார்க்கும்போது இந்த மன்னனுடைய வாழ்க்கை துனியாவுடைய வாழ்க்கையை விட பல மடங்கு இரட்டிப்பானது. அந்த மன்னரையுடைய வாழ்க்கையை சரி செய்வதற்குத்தான் இம்மையுடைய வாழ்க்கையை தெளிவாக நாம் புரிந்து அதை அல்லாஹ் கொடுத்ததை விகிதாச்சாரத்தின் அமைப்பில் நாம் அவைகளை செயல்படுத்தும் போது நமக்கு அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அவன் உபரியான நியமத்துக்கள் வழங்கக்கூடுறான், குடு வழங்கக்கூடியவனாக இருக்கான். அல்லாஹ்வுடைய ஒரு சிறப்பு இருக்கு பாருங்க, அது எண்ணில் அடங்காதவை. அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டுப்படுத்த முடியாது. உலகத்தில் ஒருத்தனுக்கு கொடுத்துட்டான்டா அல்லாஹ் அள்ளி கொடுத்துட்டான், ஒருத்தனுக்கு மட்டுப்படுத்திட்டான்டா குறைச்சிட்டான், கஷ்டப்படுத்துறான், அப்படி கருத்து அல்ல. நாடியவர்களுக்கு கொடுக்குறான். யாருக்கு அல்லாஹ் சோதனை செய்ய வேணும் என்று நாடுனானோ அவங்களுக்கு உலகப் பொருளை அதிகப்படுத்துவான். யாருக்கு யாருக்கு சோதனையும் வேதனையும் கம்மியாக அல்லாஹ் நாடினானோ, கம்மியாக கொடுக்கணும்னு நாடினானோ அவர்களுக்கு எல்லா செல்வாக்கையும் அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், குறைச்சிட்றான். மறுமையை பொறுத்தவரை இவர்களுக்கு அல்லாஹ் விசாலமான பாதைகளை கொடுத்துட்றான். இப்போ இந்த உலகத்துடைய பொருளாதாரங்கள் உலகத்துக்கு தேவையாச்சே, அந்த தேவைக்கு அல்லாஹ் தர்றான்டா. யாரிடத்திலும் போய் நாம் கை நீட்டி விடாமல், யாரிடத்திலும் நாம் யாசகம் கேட்டு விடாமல் நம்மை ஒரு நிம்மதியாக வாழ வைப்பதற்காக அல்லாஹ் தர்றான். இந்த தந்த நியமத்துக்கள் நாம் போதுமாக்கி கொண்டு ஏழை எளியோர்களுக்கு நமக்கு கொடுத்த ரிசுக்குகளை அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்வோமேயானால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒட்டுக்கு இரட்டிப்பாக நமக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கான். நம்முடைய வாழ்விற்கே நிரந்தரமானது அல்ல. நமக்கு ஒரு மரணம் உண்டு. அந்த மரண நேரத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு பல்வேறான நிலைகளை கொடுப்பான், விசாலத்தை கொடுப்பான், கபூரில் சொகுசான வாழ்வை தருவான் அல்லாஹ்.
மூமின்களுக்கு இந்த உலகத்தில் செல்வங்கள் குறைக்கப்பட்டவர்களுக்கு, நல்ல பல அமல் செய்தவர்களுக்கு அல்லாஹ் கபூரில் எளிதான, அதாவது வெண்ணெயில் முடியை எடுத்தால் எவ்வளோ மெலிசா அவ்வளோ சீக்கிரம் உருக முடியுமோ அந்த அளவுக்கு கேள்வியை கேட்டு முடித்து அவர்களுக்கு ஃபுர்சத் ராகத்தை கொடுத்துருவான் அல்லாஹ். சக்கராத்தில் ராகத், ரூஹு வாங்கும்போது ராகத், ரூஹு வாங்கிய பிறகு ராகத், குளிப்பாட்டி அடக்கும்போது ராகத், அடக்கிய பிறகு கண்ணு கட்டிய தூரம் ராகத், பிறகு கேள்வி கணக்கிலே ராகத், பிறகு மலக்குகள் நம் நௌமத்தில் அரூஸ் என்று சொல்லக்கூடிய புதிய மாப்பிள்ளையை போன்று புது கல்யாணம் முடித்தவர்கள் முதல் இரவிலே உறங்குவதை போன்று அந்த கபூரில் அடக்கப்பட்ட பிறகு உறங்குங்கள் என்ற நன்மாராயணத்தோடு இந்த மூமின் மூமினாத்துகளுக்கு அங்கு மலக்குகள் சொல்வார்கள். அத்தகைய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வதுடன் அல்லாஹ் நம்முடைய ரிஸ்கை அவன் நாடியபடி தந்தாலும் கடன்கள் இல்லாமல் யாரிடத்தும் கையேந்தாமல் நமக்கு தருகின்ற ரிஸ்கை நாமும் நம்முடைய பெற்றோரும் மனைவி மக்களும் பிள்ளை குட்டிகளும் பேரம்பேத்திகளுக்கும் நம்மால் முடிந்த அளவு நம்மை சார்ந்தவர்களுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் கொடுத்து நாம் ஓர் அல்லாஹினுடைய நிஅமத்தை பெறுவதற்குண்டான ஒரு அருள் வாய்ப்பை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமக்கு வழங்குவதுடன் நிர்ணயிக்கப்பட்ட ரிசுக்கை அல்லாஹ் நமக்கு பரக்கத்தாக, ரஹமத்தாக, நிஅமத்தாக, விசாலமாக, ஃபதுலாக அல்லாஹ் நமக்கு தந்துடுவானேயானால் நமக்கு எந்த குறையும் வராது. குறைவின்றி வாழ்வோம், படைத்தோனை நினைப்போம். வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் அருள் பாலிக்கட்டும். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஉத்தூனி மினல் முஸ்லிமீன்.